Hi hello friends, welcome to Pravana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான naan ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்கணும். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் பர்ஃபெக்டாக வரணும்னா மைதாவில் செய்யும்போது தான் பர்ஃபெக்டாக வரும். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. கையில் வந்து பிசு பிசுன்னு தான் ஒட்டும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு மொத்தமாக ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு வந்து கூடவோ குறைச்சலோ நீங்கள் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா இந்த அளவுக்கு வந்து மாவு வந்து திரண்டு வந்துடும். இப்போ இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இது டபுள் the சைஸ்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் இதை வந்து அஞ்சாக பிரிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக கூட எடுத்துக்கலாம். அகைன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து இந்த மாதிரி தொடச்சி விட்டுருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தேய்க்க போகிற கட்டையில் கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. மாவுலேயும் கொஞ்சமாக ஆயில் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் கையில் கூட விரிக்கலாம். ஆனால் கையில் விரிக்கிறத விட இந்த மாதிரி கட்டை வச்சு நம்ம வந்து விரிக்கும்போது நல்ல மெலிசான டெக்ஸ்சரில் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் அவனில் கூட குக் பண்ணலாம். பட் நான் இன்றைக்கி வந்து தோசைக்கல்லில் தான் போட்டு காமிக்க போகிறேன். தோசைக்கல் நல்லா காஞ்சிருக்கணும்.
நல்லா வந்து ஆவி வரணும், அந்த அளவுக்கு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா ஆவி வருது. இப்போ நம்ம வந்து தேய்ச்சி வச்சுருக்க naan பேட்டரை இதில் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் லைட்டாக வந்து உப்பி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து உப்பி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா வந்து ஈவனாக குக் ஆகி வரும். அகைன் ஒரு நிமிஷம் குக் ஆகட்டும். பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்து naan ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு லைட்டாக வந்து நம்ம வந்து பட்டர் அப்ளை பண்ணிடலாம். இப்படி நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு naan வந்து கொஞ்சம் கூட காஞ்சி போகாமல் நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். ஒரு சைடு திருப்பி போட்டுட்டு அடுத்த சைடு அதே மாதிரி நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் சப்போஸ் இந்த மாதிரி ப்ரெஷ் இல்லாட்டி நீங்கள் ஒரு ஸ்பூனில் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அகைன் அடுத்த நானை போட்டு காமிக்கிறேன். கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் naan போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுங்க. தேய்ச்சி விடும்போது நமக்கு நல்லா வந்து உப்பி வரும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சு. அகைன் அடுத்த சைடு திருப்பி போட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எல்லா சைடுமே வந்து சூப்பராக குக் ஆகி வந்துடும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாள் ஆகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.